எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரிக்கே வந்து நாங்கள் ஒன்றா இருக்க முடியாது. அவளுக்கு கரெக்டாக அந்த டைமில் போய் சேர்ற மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இன்னைக்கு கிளம்புறேன். ஓகே, பெங்களூருக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். நல்ல ஒதுக்குப்புறமான இடமா இருக்குது. அப்படியே உள்ளுக்கு படுத்து தூங்குவோம். வாங்க வேண்டியதெல்லாமே வாங்கியாச்சு, பண்ண வேண்டியதெல்லாமே பண்ணியாச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது இவ்வளோ தூரம் வந்துட்டு குண்டை பார்க்காம போகிறது. டேஸ் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to our channel. ஆக்சுவலாக இன்னைக்கு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜானு வந்து அவளோட ஹையர் ஸ்டடீஸ்க்காக பெங்களூருக்கு போயிட்டா. கிட்டத்தட்ட பெங்களூர்ல செட்டில் ஆயிட்டானே சொல்லலாம். அந்த மாதிரி தான் அவள் வந்து சுற்றிட்டு இருக்கிறா. இங்கே ஊர் பக்கம்லாம் வரதே இல்லை. அதை நான் வந்து குறையா சொல்லலை, என்னன்னா அவளால் வர முடியலை, அவளால் கிளாஸ் வந்து அவளால் ஸ்கிப் பண்ண முடியாது. நானுமே வந்து ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்கிறேன்.
இது எப்ப?
ஸோ மேபி ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து கூத்துப்பட்டறையில் ஜாயின் பண்ணிட்டேன். லைக் ஆக்டிங் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்கிறேன் என்னோட ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக. இப்படி தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒவ்வொரு பக்கம் போயிட்டுருக்குறோம். ஆஃபீஸ் எல்லாத்தையும் நான் வந்து அவைலபிளாக இல்லாதப்போ அவள் வந்து ஆன்லைனில் பார்த்துக்கிறா. அவள் வந்து மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் இல்லாதப்போ நான் வந்து பார்த்துக்கிறேன். ஸோ அப்படி தான் போயிட்டுருக்கு. ரொம்ப ஒரு கடினமான ஒரு சங்கட்டமான ஒரு இதில் தான் போயிட்டுருக்கு ரெண்டு பேரோட இதுவுமே. ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காகவே உங்களுக்கு தெரியும், நாங்கள் சின்ன சின்ன விஷயத்த கூட நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரிக்கே வந்து நாங்கள் ஒன்றா இருக்க முடியாது. ஸோ அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேலை பார்க்கும்போது ஏதாவது பண்ணிட்டு இருக்கும்போது தெரிய மாட்டேங்குது. பட் அந்த வேலை பார்க்கும்போதுமே நடுவில் நடுவில் வந்து ஞாபகங்கள் வரும். பட் அது வந்து அவாய்ட் பண்ணுறோம். ஜானு வந்து அவளோட ஓன் லெக்ல நிற்கணும் இந்த சென்ஸ் ஆப்வியஸாக இப்போ அவ அவள் சொந்த காலில் தான் நின்றுட்டு இருக்கா. அவள் எப்படின்னா எல்லாமே வந்து என்ன டிபெண்ட் பண்ணியே அவள் இருக்கிற மாதிரி தான் கொஞ்சம் இருக்கு. லைக் என்ன, அவளோட பேன் கார்டாக இருக்கட்டும், இல்லை அவள் ஏடிஎம் கார்டாக இருக்கட்டும், எல்லாமே நான் தான் கேரி பண்ணுவேன். எனக்கு வந்து என்னன்னா, ஓகே நான் அவளை பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நான் எல்லாத்தையுமே பத்திரமா வச்சுக்கிறேன். அவ வந்து ஓகே எல்லாமே என்கிட்ட தானே இருக்கு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லயும் அவ இருக்கிறா. பட் இப்போ வந்து என்னன்னா, இந்த லாஸ்ட் vlog நீங்க பாத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபிளைட்ல அவ தனியா போறா, ஃபிளைட் தனியா அவளே புக் பண்ணா, ரூம் அவளே புக் பண்ணா. ஸோ இது எல்லாமே அவளே வந்து பண்ணிக்கிறா அப்படின்றப்போ சந்தோஷமா இருக்கு. கொஞ்சம் கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். ச்சே என்னடா நம்ம தானே எல்லாமே பண்ணோம், அது ஒரு சிலருக்கு புரியும்னு நான் நம்புறேன்.
I understand.
நான் ஆக்சுவலாக லிட்ரலி அவளை வந்து ஒரு எல்கேஜி குழந்தை மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸ்கூலுக்கு இந்த பால்வாடி போகிற பசங்கள்லாம் எப்படி போகும்போது அழுதுகிட்டே போகும், அப்புறம் அங்கே போனோடனே ஓகே அது எல்லாமே நம்மளே தான் பார்த்துக்கணுன்ற மாதிரி அதை அழுகி நிப்பாட்டி அதுங்க வேலையை பார்க்கணும்ல, அந்த மாதிரி தான் இவளும். ஸோ ஓகே, நம்ம வந்து சோகமாக இருக்கக்கூடாது.
ஆப்வியஸாக ஆனிவர்சரிக்கு வந்து நாங்கள் ஒன்றா இருக்க முடியாது. அவள் வந்து பெங்களூர்ல தான் இருப்பா. ஸோ அங்கே வந்து கிஃப்ட்லாம் வாங்கி அவளுக்கு கரெக்டாக அந்த டைமில் போய் சேர்ற மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இன்னைக்கு கிளம்புறேன். ஸோ போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்போம். ஆக்சுவலாக என்னோட கூத்துப்பட்டுற கிளாஸ்லேயே எனக்கு வந்து பெங்களூர் ஃப்ரெண்ட் ஒரு பையன் கிடச்சிருக்கிறான். ஸோ அவன்கிட்ட நான் ஹெல்ப் கேட்டிருக்கிறேன். அண்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து பெங்களூரில் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கிறேன். போயிட்டு அதை எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணி வெட்டிங் ஆனிவர்சரி அன்னைக்கு அவளை வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறோம், கலக்கிறோம். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து நான் கிளம்பிட்டேன், வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டே கால் ஆகுது. ஸோ இப்போ தான் கிளம்புறேன். என்னோட கிளாஸ் பற்றி ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன். ஆக்டிங் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். டெய்லி எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் கிட்ட கிளாஸ் இருக்கு. அது எந்த கிளாஸுமே நான் ஸ்கிப் பண்ண முடியாது. வேணும்னா நம்ம லீவ் போட்டுக்கலாம். அது அவங்க வந்து லீவ்லாம் போடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. வேணும்னா லீவ் போட்டுக்கலாம். பட் ஆனால் ஒவ்வொரு கிளாஸுமே இம்பார்ட்டன்ட் தான். என்னன்னா இது வந்து ஒரு புக்கோட இது மாதிரி கிடையாது. லைக் புக்கில் நம்ம வந்து படிச்சுட்டு போற மாதிரி கிடையாது. இது வந்து கம்ப்ளீட்டாக ஸ்கில் பேஸ்ட் அப்படின்றனால each and every day counts. So அதனால் என்னாலையும் கிளாஸ் எதுவுமே ஸ்கிப் பண்ண முடியாது. அண்ட் ஜானுவுமே வந்து அவ சும்மாவே லீகல் ஸ்ராத்தா, அது உங்களுக்கே தெரியும். இன்னொன்று அவ அவளோட கோர்ஸ் அந்த மாதிரி, அவளுக்கு வந்து கிரெடிட்ஸ் கொடுப்பாங்க, ஸ்கோர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஸ்கோர் அவளுக்கு அதிகமாக இருந்தால் தான் அவளோட எது ஏதோ சொன்னாங்க,
வாயில புரியாத இங்கிலீஷ் பேர்லாம் இருக்கு.
அதுக்காக அவள் வந்து கிரெடிட்ஸ் ஆப்வியஸாக அவள் வந்து எல்லாத்தையும் ஏர்ன் பண்ணணும். ஸோ அதனால் அவளையும் நான் வந்து லீவ் போடு அப்படின்னு சொல்ல முடியாது. அவள் வேலையை பார்க்கட்டும், அவளை டிஸ்டர்ப் பண்ணாமல் போயிட்டு அவளுக்கு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு வருவோம். இன்னொன்று, நான் இப்போ போகிறேன் அப்படின்றதே அவளுக்கு தெரியாது. நான் அங்கே போய் அவளை பார்க்க போகிறதும் கிடையாது. நாளைக்கு ஃபுல்லாக அவளுக்கு கிளாஸ் இருக்கும். நாளைக்கு ஈவினிங்க்கு மேலே தான் அவள் ஃப்ரீயாக இருப்பா. நான் அதுக்குள்ளே கிளம்பியே வந்துடுவேன். ஏன்னா எனக்கு நாளான்னைக்கு கிளாஸ் இருக்குது.
ரொம்ப பாவையா நீ.
அங்கேருந்து ஒரு ஏழு மணிக்கா கிளம்பணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ வந்துடலாம் வீட்டுக்கு. ஸோ இதான் என்னோட பிளான். போவோம், எல்லாத்தையும் ரெடி பண்ணுவோம், எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுவோம். நீங்களும் என் கூட சேர்ந்து பாருங்கள். இப்படியே தான் இருக்க போதான்னு கேட்டிங்கன்னா இருக்காது, கண்டிப்பாக இப்படி இருக்காது. ஒன்றரை வருஷம் தான். ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் குண்டு நம்ம கிட்ட மறுபடியும் வரா, மறுபடியும் பழைய ராமன் ஜானுவை நீங்கள் வந்து பார்ப்பீங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
இதில் பியூட்டி என்ன தெரியுமா, அவள் கிளாஸ் முடியும் போது தான் என் கிளாஸ் ஆரம்பிக்கும். ஸோ நடுவில் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் தான் எங்களால் பேச முடியும். அதுவே வந்து அதிகபட்சம் என்ன கேட்டால். ஓகே, இதுவும் கடந்து போவோம், காலம் பதில் சொல்லட்டும். சரி போவோம். போயிட்டு என்ன வாங்குறேன் என்ன அரேஞ்ச் பண்றேன்றதெல்லாம் நான் காட்ட மாட்டேன். அது உங்களுக்கும் சர்ப்ரைஸ் தான். ஸோ பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போய் பெங்களூருக்கு போகலாம்.
Oh Shanti Shanti oh Shanti.
It's time for a petrol break. Okay, பெங்களூருக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ அப்படியே ஒரு ஓரமாக வண்டியை போட்டு கொஞ்சம் நேரம் தூங்க வேண்டியதுதான். காலையில் என் நண்பனுக்கு ஃபோன் அடிப்போம். ஃபோன் அடித்து நம்ம போயிட்டு அடுத்த வேலை என்னன்றதை பார்ப்போம். நல்ல ஒதுக்குப்புறமான இடமா இருக்குது. அப்படியே உள்ள போய் படுத்து தூங்குவோம்.
Good morning. ஒழுங்காகவே ஆக்சுவலாக தூங்க முடியல, கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. ஸோ அதான் இப்போ நான் என்ன யோசிச்சேன்னா, நான் எதிர்பார்க்குற கடைலாம் இப்போ திறந்துருக்காது. ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் போவோம். ஆக்சுவலாக வந்து உண்டு வந்து எலக்ட்ரானிக் சிட்டியில் இருக்கிறா, இந்த கோரமங்கலம் அந்த சைடில் நான் சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஆப்வியஸாக காலேஜில் தான் இருப்பாள். காலேஜ் கட் அடிச்சுட்டு சுற்றிட்டு இருந்தானா அப்படிலாம் பண்ண மாட்டா, சும்மா சொல்கிறேன். Worst case scenario in case வந்து அவள் காலேஜை கட் அடிச்சுட்டு சுற்றுறான்னா அவ கண்ணில் நான் மாட்டிடக்கூடாது. ஸோ அதனால் இந்த ஏரியாவில் நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கேன். சரி தங்கலாம், ரூம் ஸ்டே பண்ணலான்னு பார்த்தா எல்லாமே ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ பாட் ஸ்டேன்னு ஒன்று இருந்தது. பேசாமல் அதில் வேணால் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கேன். நான் பார்க்குறேன், அது நல்லா இருந்ததுன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே.
அது என்ன ஒரு ஆளுக்கு three seventy five four hundred something தான் வந்துச்சு. அது என்ன டீட்டெயில்ன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு அங்கே போவோம், போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எங்கே ரேட்டு கம்மியாக இருக்கும், ஏதாவது ரூம் இருக்குமான்னு பார்க்கும்போது தான் எனக்கு இந்த பிஎல்ஆர் பாட்ஸ் வந்து என் கண்ணுக்கு கிடச்சிது. ஆக்சுவலாக இது வந்து ப்ரமோஷன்லாம் கிடையாது, பியூர்லி என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி பெங்களூரில் வந்து thousand rupees, thousand five hundred ருபீஸ்க்குலாம் hotel ரூமே இருக்குது. பட் இங்கே என்ன ஸ்பெஷலாக நான் பார்த்தேன் அப்படின்னா த்ரீ ஹவர்ஸ்க்கு ஒரு ரேட்டு, ஃபைவ் ஹவர்ஸ்க்கு ஒரு ரேட்டுன்னு ஒரு பேக்கேஜாக இருக்குது. அண்ட் என்னென்னா ஒர்க் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப சூப்பராக ஃபீல் ஆச்சு. ஸோ நம்ம போகிறோம், ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ்க்கு நம்மளுக்கு வந்து ரெஸ்ட் பண்ணுறதுக்கு இடம் வேணும் அண்ட் ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னா இது ஒரு சூப்பரான பிளேஸ். ஏன்னா இங்கேயே பாத்ரூம், டாய்லெட் எல்லாமே இருக்கு. ஸோ பாடுக்குள்ளேயுமே பார்க்கறதுக்கு அந்த இது எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. ஸோ ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம கிளம்பலாம்.
Three hours later.
Okay, so வந்து நல்ல ரெஸ்ட் எடுத்தாச்சு. போதுமான அளவுக்கு எனக்கு ரெஸ்ட் கிடச்சிருச்சு. த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜ் வந்து எடுத்திருந்தேன் அந்த பாட்ஸில். அது வந்து பிஎல்ஆர் பாட்ஸ் தேடினீங்கனாலே உங்களுக்கு வந்துடும். ஓகேவாக தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்கு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளேஸு. ஹோட்டல் ரூம் மாதிரி அளவுக்கு இருக்குமான்னு கேட்டால் இல்லை, ஜஸ்ட்டு நீங்கள் தூங்கி எழுந்துக்கலாம், அவ்வளோதான். அண்ட் ரெஸ்ட் ரூம்லாம் இருக்கும், வாஷ்ரூம் இருக்கும். ஸோ உங்களுக்கு அது எல்லாமே இருக்கும். ஆக்சுவலாக ஒரே ஒரு கிஃப்ட் தான் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். அந்த ஒரு கிஃப்ட்டை வந்து நம்ம உருப்படியாக வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகலான் இருக்கேன்.
ஓவரா பேசுறான தவிர
கிஃப்ட் சொல்ல மாட்றானே.
போவோம், போயிட்டு ரெண்டு மூணு இடத்துல தேடுவோம். தேடிட்டு ஓகே ஆயிடுச்சுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். ஓகே, ஒரு வழியாக எல்லாம் முடிஞ்சிட்டே இருக்குது. ஸோ காரில் போயிட்டு பேசுகிறேன். வாங்க வேண்டியதெல்லாமே வாங்கியாச்சு, பண்ண வேண்டியதெல்லாமே பண்ணியாச்சு. நான் ஆக்சுவலாக ஒரு மாலுக்கு வந்திருந்தேன் இங்கே பெங்களூரில். அதில் என்ன எனக்கு அதிசயமான ஒரு விஷயமா ஃபீல் ஆச்சு அப்படின்னா, அந்த மால் வந்து விஆர் மால். ஸோ அந்த விஆர் மால் வந்து எதில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டி. அண்ட் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லூலு சூப்பர் மார்க்கெட்.
என்னடா சொல்ற?
ஆக்சுவலாக பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமான்னு தெரில, சென்னையில் வந்து ஃபீனிக்ஸ் வந்து தனி, விஆர் மால் தனி, அண்ட் கேரளாவில் தான் லூலு மால் இருக்குது. ஸோ இது மூணையும் ஒரு இடத்துல பார்க்கும்போது வித்தியாசமா இருக்கே அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
அலண்டு போயிட்டேன்.
சரி ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். குண்டுக்கு வந்து கிஃப்ட் வாங்கியாச்சு. இன்னும் ஒரு சில விஷயங்கள் தேடிக்கிட்டு இருக்கேன். அது வந்து கிடைக்கணும், கிடைக்கும்னு நம்புறேன். ஸோ கிடைச்ச உடனே நான் வந்து ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான், வேற வேலை இல்லை எனக்கு இங்கே. பட் சேட்லி வந்து இந்த வாட்டி நாங்கள் செப்டம்பர் லெவன்த்து தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். பட் இங்கே எல்லாத்தையும் அவளுக்கு ரெடி பண்ணிட்டு அந்த டேட்டில் அவளை வந்து ஏய் குண்டு இங்கே போ, இங்கே இது இருக்கும், அங்கே அது இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஜாலியாக இருக்கும். இன்னொன்று குகன் வந்து சொல்லியிருக்கான், லைக் என்னன்னா மெட்ரோ வந்து ஒரு ஈஸி கனெக்ட், மெட்ரோவில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்னா. ஆனால் எனக்கு பர்சனலி I feel like என்னன்னா கார் தான் வந்து ஈஸி டிரான்ஸ்போர்ட்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஈவன் தோ டிராஃபிக் அதிகமாக இருந்தாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் முன்னாடியே பிளான் பண்ணிட்டு போவேனே தவிர மெட்ரோலேயோ இல்லை பஸ்லேயோ வந்து நான் போகிறதுக்கு ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். எனக்கு என்னமோ அதுதான் வந்து நான் ரொம்ப நேரம் போய் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். Okay done. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது இவ்வளோ தூரம் வந்துட்டு குண்டை பார்க்காம போகிறது. சரி ஓகே, it's okay. எப்படியும் வருவா இல்லை, இன்னொரு ஃபைவ் ஃபைவ் சிக்ஸ் டேஸில் வருவா. ஸோ வரும்போது பார்ப்போம். இப்போ நம்ம வந்து கிளம்புவோம். ஒரு கிரேசியான ஒரு ஐடியா வந்திருக்குது. ஆக்சுவலாக எல்லா கிஃப்ட்டுமே அவளுக்கு இங்கே வச்சு கொடுக்குற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். ஒரு கிஃப்ட்டை வந்து அவளுக்கு அவளோட அப்பார்ட்மெண்ட்லேயே கொடுத்தா எப்படி இருக்கும்? லைக் என்னன்னா இப்போ அவள் எந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கான்றது தெரியும். ஸோ அந்த கேர்டேக்கர்கிட்ட கொடுத்துட்டு இதை வந்து செப்டம்பர் நைன்த் வந்து அவள் கையில் கொடுங்க அப்படி சொல்லி சொல்லிடலான் இருக்கேன். நல்ல ஐடியா தானே?
எப்படி எப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க?
அதையும் போய் கொடுப்போம். கொடுத்துட்டு கிளம்புவோம். சீரியஸாக அவ வந்து எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டா. ஏன்னா வாய்ப்பே இல்லை, நான் வந்திருப்பேனோ அவளுக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு கிளாஸ் டெய்லி இருக்கு. ஈவன் எனக்கு இன்னைக்குமே வந்து கிளாஸ் கிடையாது, பட் ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று இருக்கு. ஸோ அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன். அதனால அவளுக்கு வந்து சுத்தமாக ஐடியாவே இருக்காது. ஸோ நம்ம இது பண்ணுவோம். பண்ணும்போது கண்டிப்பாக அவளுக்கு ஜாலியாக இருக்கும். ஏய் இங்கே வந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக கோவம் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ தூரம் வந்துட்டு பார்க்காம போயிருக்கானே குண்டு தடியேன் அப்படின்ற மாதிரி கூட நினைப்பா. பட் பரவாயில்ல, நம்ம போயிட்டு கொடுப்போம்.